திருச்சிற்றம்பலம். சூளம் படை சுண்ண பொடி சாந்தன் சுடு நீரு. சூளம் படை சுண்ண பொடி சாந்தம் சுடு நீரு. பாலம் மதி பவளச்சடை, பாலம் மதி பவளச்சடை முடிமேலது பண்டை. காலன் வலி காலினோடு போக்கி கடி கமழும். காலன் வலி காலினோடு போக்கி கடி கமழும். நீலம் மலர் பொய்கை நின்றி ஊரன் நிலை ஓர்க்கே. நீலம் மலர் பொய்கை நின்றி ஊரின் நிலை ஓர்க்கே. சூளம்படை சுண்ணப்படை சாந்தஞ்சுடு சுடு நீர். சூளம்படை சுண்ணப்பொடி சாந்தம் சுடுநீர். பாலம் மதி பவளச்சடை முடிமேலது பண்டை. காலன்வடி காலினொடு போக்கி கடி கமழம் நீலம் மலர் பொய்கை நின்றி ஊரின் நிலையோர்க்கே. அதாவது முன்னொரு காலத்தில் காலனின் வலிமையை காலால் உதைத்து போக்கி மணம் கமழும் நீல மலர்கள் மலர்ந்த பொய்கைகளை உடைய திருநின்றியூரில் நிலையாக எழுந்தருளியுள்ள இறைவனுக்கு படைக்கலன் என்னன்னு கேட்டிங்கன்னா சூளம், சுண்ணம் பொடி, சாந்தம், திருநீரே. பால் போலும் வெண்மையான பிறை மதி அவரது செந்நிற சடை மேல் அது பிறைமதியும் அந்த இருக்குன்னு அதில் சொல்லியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். குன்றம் அது எடுத்தானுடல் தோளும் தெரிவாக. குன்றம் அது எடுத்தானுடல் தோளும் தெரிவாக. நின்றங்கொரு விரலோடுற நின்றங்கோரு விரலால் உற வைத்தான் நின்றி ஊரை குன்றம் அது எடுத்தான் உடல் தோளும் நெறிவாக. நின்றங்கோரு விரலால் உற வைத்தான் நின்றி ஊரை நன்றார்தரு புகழி தமிழ் ஞானம் மிகு பந்தன். நன்றார் தரு புகழி தமிழ் ஞானம் மிகு பந்தன். குன்றார் தமிழ் சொல்ல கூரை வின்றி நீரை புகழே. குன்றார் தமிழ் சொல்ல கூரை வின்றி நீரை புகழே. குன்றம் அது எடுத்தான் உடல் தோளுந்த நெறிவாக. கைலை மலையை எடுத்த இராவணனின் உடல் தோல் ஆகியன தெரிய தன் கால் விரல் ஒன்றால் ஊன்றியவனது நின்றியூர் மீது நன்மைகளையே செய்யும் புகழிப்பதியில் தோன்றிய திரு தமிழ்ஞான சம்பந்தன் உரைத்த திருவருள் நலம் குன்றாத இப்பதிக பாடல்களை உரைப்பதினால் குறைவின்றி புகழ் நிறையும் என்று சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருநின்றியூர் மகாலட்சுமீஸ்வரர் கோயில். திருநின்றியூர் மகாலட்சுமீஸ்வரர் கோயில் இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மகாலட்சுமி வழிபட்ட சிவன் தலம். மகாலட்சுமி வழிபட்ட சிவன் தலம். இங்கு சிவன் மகாலட்சுமி புரீஸ்வரர், அம்பாள் உலகநாயகி, லோகநாயகி என்றும் அழைக்கும். லோகநாயகினா உலகநாயகி. பரசுராமர் தன் தாயை கொன்ற பாவத்தை போக்க வழிபட்டதாகவும் அனுஷ நட்சத்தினர் வழிபட உகந்த தலம். சுயம்புலிங்கத்தில் கோடரி வெட்டுத்தழும்பு உள்ளது. சோழர்கால கட்டிடக்கலை அம்சங்களுடன் சூரியனும் சந்திரனும் நேர்முகமாக இருக்கும் அரிய காட்சியை காணலாம். மகாலட்சுமி வழிபட்ட தலம், பரசுராமர் தலம், தேவாரம் பெற்ற தலம், அனுஷ நட்சத்திர தலம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர் வழிபடுவது சிறப்பு. மூலவர் மகாலட்சுமீஸ்வரர், அம்பாள் லோகநாயகி, சூரிய சக்தி வழிபாடும். இங்கு வழிபடுபவர்களுக்கு இந்த தலத்தில் வழிபடுபவர்களுக்கு என்ன சிறப்புனா, இங்கு வழிபடுபவர்களுக்கு அச்சம், பாவம், நோய் நீங்கும், குழந்தை பாக்கியம் நீங்கும், மன்னிக்கவும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் உண்டாகும். கடன் நீங்கவும் வழிபடுவர். குழந்தை பாக்கியம் கிட்டும், கடன் நீங்கவும் வழிபடுவர். நீலமலர் பொய்கை, லட்சுமி தீர்த்தம் ஆகியவை தல தீர்த்தங்கள். மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி செல்லும் வழியில் உள்ளது. திருச்சிற்றம்பலம்.